கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. July 23ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு, கடக மாதம் ஆஷாடம், ஆடி 7ஆம் நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது, முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:52, சூரியாஸ்தமனம் மாலை 6:38. திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி காலை 2:29 வரை, அதன் பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் திருவாதிரை மாலை 5:54 வரை, அதன் பின்னர் புனர்பூசம். யோகம் வியாகாதம் பகல் 12:33 வரை, அதன் பின்னர் ஹர்ஷணம். கரணம் பத்திரை பகல் 3:32 வரை, அதன் பின்னர் ஷகுனி காலை 2:29 வரை, அதன் பின்னர் சதுஷ்பாதம். வாரம் புதன்கிழமை, சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:45 முதல் 5:52 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:38 முதல் 7:46 வரை. சுபமான காலம் அமிர்த காலம் காலை 8:31 முதல் 10:01 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:20 முதல் 5:08 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:23 முதல் 3:14 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:37 முதல் 7 மணி வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:53 முதல் 12:38 வரை. சூரிய ராசி சூரியன் கடக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மிதுனம்.
நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 12:15 முதல் 1:50 வரை. யமகண்டம் காலை 7:31 முதல் 9:05 வரை. குளிகை காலை 10:40 முதல் 12:15 வரை. புதன்கிழமை சுபகோரை காலை 9 முதல் 10 மணி வரை, பகல் 1:30 முதல் 3 வரை, பின் 4 முதல் 5 மணி வரை, அதன் பின் இரவு 9 முதல் 10 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிரீஷ்ம ருதௌ கர்க்கமாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்த்தஸ்யாம் சுபதிதௌ வாசர சௌமியவாசர யுக்தாயாம் ஆர்திரா நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் புனர்வசு வியாகாத நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் ஹர்ஷண விஷ்டிநாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் சகுனி. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம்.
சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம், குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம், கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.